அன்பான வாடிக்கையாளர்கள், Buy sell properties அருமையான ஒரு பிளாட் ஒன்று வந்துருக்கு, பார்த்துருங்க. இந்த பிளாட்டு தான் 25 சென்ட்டு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காங்கிரீட் வசதியோடு இருக்குது பாருங்கள். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம அரசன் விளைக்கும் வெள்ளிச்சந்தைக்கும் இடையில ஈத்தங்காடு பக்கத்தில் இருக்குது. நல்ல ஒரு பிளாட்டு, அருமையான பிளாட்டு, பார்த்துருங்க.
செடியை மாற்றி போட சொல்லக்கூடாது.
இந்த இடம்தான் 25 சென்ட்டு. உங்களை மெயின் ரோட்லேருந்து ஒரு 150 மீட்ரு தான் இருக்கும். நம்ம வெள்ளிச்சந்தை பக்கத்தில் மாராச்சன் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது இந்த இடம். பக்கத்தில் உங்களுக்கு அரசன் விளை, வெள்ளிச்சந்தை, வெள்ளமடி, இந்த வெள்ளிச்சந்தைக்கு பக்கத்தில் ஈத்தங்காடு இந்த இடம்தான். ஒரு 25 சென்ட்டு. சென்ட்டுக்கு எவ்வளோ கேட்குறாங்க? 4.5.
4.5.
சென்ட்டுக்கு 4.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 4.5 லட்சம். பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு காங்கிரீட் ரோடு வசதியோடு இருக்குது. அருமையான ஒரு இடம். இங்கே எல்லாமே இங்கே சென்ட்டுக்கு 5 ரூபா வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. இந்த இடத்துக்கு 4.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்கா வாங்கணுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குன்னா வெள்ளிச்சந்தை பக்கம் மாராச்சன் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 150 மீட்டர் தான் வரணும். அருமையான ஒரு இடம். பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு விற்கணும் வாங்கினாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் பைசல் ப்ராப்பர்ட்டியில் நிறைய வீடுகள் இருக்குது, நிறைய பிளாட்ஸுகள் இருக்குது, நிறைய தோப்புகள் இருக்குது, நிறைய வயல்கள் இருக்குது. பார்த்துட்டு கூப்பிடுங்க.